ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, சிறிது நேரத்தில் உனக்கான பெருமகிழ்ச்சி ஒன்று காத்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தை, என்று நம் வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு நல்ல விஷயம் நடந்துவிடாதா என்று எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்தாய் அல்லவா? நீ காத்திருந்தது இப்பொழுது உனக்கு பலன் கொடுக்கின்றது. அதுவும் இந்த நல்ல நாளில் இந்த தாயானவளிடத்தில் இருந்து அது உனக்கு கிடைக்கவும் போகின்றது. எது நடக்க வேண்டும் என்று உன் வராகி அம்மா முன் மண்டியிட்டு நின்றாயோ அதை நடத்தி கொடுத்தால் நான் வாழ்க்கை முழுவதும் மன நிம்மதியோடு இருப்பேன் என்று என் முன்னால் சொன்னாயோ, உறுதியாக நீ நின்றதனால் அந்த விஷயம் இப்பொழுது உன் கைகளுக்கு வந்து சேரப்போகின்றது. நீ ஆச்சரியப்படுகின்ற வகையில்தான் உன் வாழ்க்கையில் இனி ஒவ்வொரு விஷயங்களும் நடக்கப் போகின்றது. ஒவ்வொரு நாளும் என் குழந்தை வேதனைப்பட்டு கடந்து வந்த காலம் எல்லாம் இன்றோடு முடிந்து விட்டு போகட்டும். இன்றோடு உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் அழிந்து போகட்டும். அம்மா சொல்கின்ற ஒரு விஷயத்தை நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் நாளையிலிருந்து உன் மனதிற்குள் கஷ்டம் என்ற ஒன்று தங்காது. இன்றோடு உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் அழிந்து விட்டது என்று நினைத்து கொண்டு நாளைய நாளை தொடங்கு. அந்த கஷ்டம் உனக்கு முடியாமலேயே இருந்துவிட்டு போகட்டும். அது என்னவாக வேண்டுமானாலும் ஆகிவிட்டு போகட்டும். நீ அதை பற்றி நினைக்காமல் உன்னுடைய செயல் வெற்றி பெற வேண்டும் என்பதை மட்டும் நீ மனதில் வைத்துக்கொண்டு நிச்சயமாக உன்னுடைய வெற்றி பாதையில் நீ பயணித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அப்படி செய்யும் பொழுது உனக்கான வெற்றி உன் கைகளில் வந்து சேரும் பொழுது நீ ஒரு கஷ்டத்தை ஒதுக்கி வைத்திருக்கிறாய் அல்லவா? அதை நினைக்காமல் அதுவும் மனதிற்கு எடுத்துச் செல்லாமல் நீ ஒதுக்கி வைத்திருக்கிற அந்த கஷ்டம் உன்னை விட்டு இல்லாமலேயே போயிருக்கும். நீ அந்த கஷ்டத்தையும் நினைத்து கொண்டு உன்னுடைய லட்சியத்தையும் அடைய முடியாமல் தவித்து நின்று கொண்டிருக்கிறாய். அதையெல்லாம் நினைக்காமல் என் குழந்தை நீ சந்தோஷமாக உனக்கானதை மட்டுமே நீ செய்து கொண்டிருந்தால் போதும். எல்லா நாளுமே என் குழந்தைக்கு நல்ல நாளாகத்தான் இருக்கும். அது உன்னுடைய எண்ணங்களை பொறுத்தது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் உனக்கு நல்ல செய்தி ஒன்று இன்று உன்னை தேடி வரும் என்று வாக்குறுதி அளிக்கின்றேன். மிகப்பெரிய மகிழ்ச்சியை அடையும் நேரம் என் குழந்தை. நிச்சயமாக உன்னுடைய மனதிற்குள் இந்த தாயானவள் உன்னுடைய இல்லத்தில் இருப்பதை புரிந்து கொள்வாய். நான் இருப்பதை உணர்கின்ற நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கை உனக்கு ஏற்றது போல நிச்சயமாக மாறியிருக்கும் குழந்தையே. அம்மா என்றுமே உனக்கு நல்லதை மட்டுமே செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றேன் என்பதை முதலில் நீ புரிந்து கொள். சிறிய கஷ்டம் வந்தவுடன் அம்மா நம்மை விட்டு விட்டாளே என்று நினைத்து வேதனைப்படுத்துவதை முதலில் நிறுத்தி முதலில் என் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கையை நீ அதிகப்படுத்து. நம்பிக்கைதான் தெய்வத்தை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதை நீ தெளிவாக புரிந்து கொண்டாலே போதும். சந்தோஷங்கள் என்பதே வாழ்க்கையில் இல்லை என்ற நிலை என் குழந்தைக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. சுற்றி சுற்றி நடந்து கொண்டு இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் என் குழந்தையை வாழவிடாமல் கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கின்றது. சிலருடைய செய்கைகள் கூட என் குழந்தைக்கு மனதிற்கு காயத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றது. என்ன நினைத்து நம்மை இது போல நடத்துகிறார்கள் என்றெல்லாம் என் குழந்தை சிந்தித்து உன்னுடைய மனதை நடமாக்கிக் கொண்டிருக்கின்றாய். நாம் தவறை செய்யாமல் நம்மை பார்த்து சொல்கின்ற ஒரு வார்த்தை நம் மனதை எந்த அளவிற்கு காயப்படுத்தும் என்று இங்கு யாருக்குமே புரிந்து கொள்ளவில்லை என்று நீ நினைக்கின்றாய். உன்னுடைய மனதில் இருக்கின்ற இந்த சிந்தனைகளை தான் அம்மா நிறுத்து என்று சொல்கின்றேன். எதிர்மறையாக ஒரு விஷயத்தை பற்றி சிந்திக்கும் பொழுது அது எதிர்மறையாகவே சென்று சேர்ந்துவிடும் என்பதை முதலில் புரிந்து கொள். வேண்டும் நேர்மறையான எண்ணங்கள், நேர்மறையான நம்பிக்கைகள் எல்லாம் உனக்கு இருக்கும் பொழுது அவை எல்லாமே உனக்கு வெற்றியை மட்டுமே கொடுக்கும் என்பதை நீ நிச்சயமாக மறக்க மாட்டாய். வெற்றி என்பது ஒன்று இந்த வராகி உனக்கு எப்பொழுதோ தந்து கொண்டிருப்பது என்று ஒன்று. நீ அடையப்போவது புதிய விஷயம் கிடையாது. ஆனால் ஒவ்வொரு முறையும் நீ வெற்றியினை பெறும் பொழுது எனக்கு புதிதாக கிடைக்கத்தான் நீ உணர்கின்றாய். மனநிலையில் எப்பொழுதும் தெளிவு இருக்க வேண்டும். என்ன செய்ய போகின்றோம், எதை செய்ய போகின்றோம், எந்த இடத்தில் வைத்து செய்ய போகின்றோம் என்பதை பற்றி எப்பொழுதுமே மனதிற்குள் தெளிவு இருக்க வேண்டும். அந்த தெளிவு உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கானது உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கும். ஆச்சரியப்படுத்துவது மட்டுமல்ல, இந்த வராகி அம்மாவிற்கு நிச்சயமாக நீ நன்றியையும் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றாய் என்பதை அன்று நீ புரிந்து கொள்வாய். மனதிற்குள் ஏற்றுக்கொண்ட சில கஷ்டங்கள் இன்று உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கப் போகின்றது. சந்தோஷம் என்றால் என்னவென்று அறியாத என் குழந்தை நிறைய இருக்கத்தான் செய்கின்றது. எல்லோருக்கும் இந்த வராகியானவள் நல்லதொரு உதவியினை நிச்சயமாக செய்து கொடுப்பாள் என்பதை மட்டும் நீ மறந்துவிடக்கூடாது. தன்னுடைய பிள்ளைகள் எந்த சூழ்நிலையிலும் கைவிடாமல் பாதுகாத்து நிற்பவள்தான் உன் வராகி நான் ஆவேன் என்பதை நீ ஒருபோதும் மறக்கவும் கூடாது. எத்தனை நாட்கள் தான் இப்படி நம் வாழ்க்கை சென்றுவிடும் என்று நினைத்து வேதனைப்பட்டாய் அல்லவா? இனி இப்படித்தான் உன் வாழ்க்கை இருக்கப் போகின்றது என்பதனையும் நீ கண்கூடாக காணத்தான் போகின்றாய். குழப்பமான சூழ்நிலைகள் வாழ்க்கையில் வரும்பொழுது அந்த சூழ்நிலையை எதிர்கொள்ள முடியாமல் என் குழந்தை நீ தவித்து நின்று கொண்டிருக்கின்ற அந்த நேரம் எத்தனையோ தடவை உனக்கு வந்திருக்கின்றது. ஆனால் அத்தனையும் முறியடித்து கொண்டு வெற்றியை பெற வேண்டும் என்ற முனைப்பு என்னுடைய குழந்தை உனக்கு நிச்சயமாக இருக்கின்றது. உன்னுடைய முனைப்பு என்பது நீ செய்ய நினைக்கின்ற காரியத்தில் உனக்கு நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றியினை கொண்டு வந்து கொடுக்கும் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. வெற்றி நமக்கு வருகின்றது என்று நம் தாயானவள் சொல்கின்றாள் என்பதற்காக நீ அமைதியாகவும் இருந்துவிடக்கூடாது. முயற்சி அங்கே உனக்கு நல்லபடியாக இருக்கின்றது. நீ எடுத்திருக்கின்ற முயற்சி அங்கே உனக்கு நல்லபடியாக இருக்கின்றது. நீ எடுத்திருக்கின்ற முயற்சி வெற்றியினை பெறக்கூடிய முயற்சி ஒரு நாளும் தோல்வியை சந்திக்கின்ற வாய்ப்பு உனக்கு இல்லை என்று தான் நான் சொல்கின்றேன். அப்படியே தோல்விகளை சந்தித்தாலும் அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய வலிமையை இந்த வராகி அம்மாவாகிய உனக்கு நான் கொடுப்பேன் என்று தான் உனக்கு நான் வாக்குறுதி அளிக்கின்றேன். மனதிற்குள் இருக்கின்ற அத்தனை கஷ்டங்களையும் அத்தனை விருப்பு வெறுப்புகளையும் தூக்கி வெளியில் எறிந்துவிட்டு இந்த வராகி சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளையும் உன்னுடைய வாழ்க்கையில் அப்படியே நீ நடக்க நிச்சயம் உனக்கு உன்னை வந்து சேர வேண்டியது நீ கண்மூடி கண் திறக்கும் நேரத்தில் உன் கைகளில் மிகப்பெரிய ஆச்சரியமாக பொக்கிஷமாக வந்திருக்கும் என்பதை நீ அன்று புரிந்து கொள்வாய். உன்னுடைய உழைப்பிற்கான வெற்றியினை யாராலும் தட்டி பறிக்க முடியாது. உட்கார்ந்து கொண்டு பெறுகின்ற வெற்றியினை தான், சோம்பேறித்தனத்தினால் பெறுகின்ற வெற்றியினை தான் மற்றவர்கள் புரிந்துவிட்டு செல்ல முடியுமே தவிர ஒரு போதும் உன்னுடைய உழைப்பினால் நீ வெற்றி பெற்ற வெற்றியினை யாராலும் உன்னிடத்திலிருந்து பறிக்க முடியாது. அது அவர்களால் இயலாத காரியமும் கூட. ஏனென்றால் அப்படி அவர்கள் அதை பறித்தாலும் அதை அவர்களால் நிரந்தரமாக அவர்களிடத்தில் வைத்திருக்க முடியாது. அந்த வெற்றியை மட்டும்தானே அவர்கள் பார்த்தார்கள். அதற்கு பின்னால் இருந்த கஷ்டம் என்ன என்பதை அவர்கள் உணரவில்லை அல்லவா? நாளை உன்னுடைய வெற்றியை பறித்துவிட்ட பிறகும் அந்த வெற்றியை அவர்களால் தக்க வைத்து கொள்ள முடியும் என்றால் நிச்சயமாக முடியாது. ஏனென்றால் நீ பட்ட கஷ்டங்கள் அத்தனை பெரியது. அதை உணராமல் தான் அவர்கள் இது போன்று செய்து கொண்டிருக்கின்றார்கள் குழந்தையே. அதனால் இது போன்று உன்னுடைய வாழ்க்கையில் தலையிடுபவர்கள் எல்லாம் ஒரு பொருட்டாகவே நீ எண்ண வேண்டாம். எதையுமே அவர்களால் மற்றவர்கள் போல ஒரு நாளும் செய்ய முடியாது. அவர்கள் முயற்சிகளை செய்கின்றார்கள், அதற்கான தோல்வியையும் பெற்றுவிடுகின்றார்கள் என்பதை நீ புரிந்து கொள்.
யாருமே உன்னுடைய வெற்றிக்கு தடையில்லை என்பதை முதலில் தெளிவாக மனதில் புரிந்து கொண்டு உனக்கான பெரும் மகிழ்ச்சியை உன் வாழ்க்கையில் உனக்கு கொடுக்க காத்து கொண்டிருப்பது உன் வராகி அம்மாவாகிய நான் என்பதையும் என் குழந்தை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வெற்றியானது என்றுமே உனக்கு வந்து சேரும். நீ ஆசைப்பட்டது உன் கைகளில் இன்னும் சிறிது நேரத்தில் வந்து சேரப்போகின்ற நேரத்தில் நீ அப்போது என்னை நினைவுபடுத்தி பார்க்க வேண்டும். நான் உனக்கு நீ கேட்டதையெல்லாம் செய்து கொடுக்கின்றேன் என்றால் உன்னை எனக்கு அவ்வளவு பிடிக்கும். என் குழந்தைகளை நான் என்றும் கைவிட மாட்டேன். அனைத்தையும் உன்னிடத்தில் கொடுத்து உன்னை சந்தோஷப்படுத்துவதே என்னுடைய சந்தோஷம். வேறு எதுவும் எனக்கு தேவையில்லை. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.